பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day one seven six. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெர்டிகோவுக்கு உண்டான எக்ஸசைஸ். நிறைய பேர் வந்து stroke வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெர்டிகோ நிறைய பேர்த்துக்கு இருக்குது. எஸ்பெஷலி இந்த கிளைமேட்டில் நிறைய பேருக்கு இருக்கும். அலாங் வித் டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப காமனாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய பேரை பார்க்குறோம். அப்படி இருந்துச்சுன்னா சிம்பிளாக என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உட்காந்துருந்துட்டாங்க அப்படின்னா ஒரு ஆப்ஜெக்ட், ஏதோ ஒரு ஸ்கேலோ ஒரு பென்சிலோ இப்படி வச்சுட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு இது இருக்குன்னா இதை மூவ் பண்ணணும். அப்படியே மூவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கண் ஐபால் மட்டும் கரெக்டாக நெக்கை அசைக்காமல் ஐபால் மட்டும் கரெக்டாக அப்படியே மூவ் பண்ணிட்டு வரணும். இதே மாதிரி லெஃப்ட் சைடில் போகும்போது தலையை இப்படி திருப்பக்கூடாது. தலையை திருப்பாமல் இந்த ஐபாலை மட்டும் இப்படி மூவ் பண்ணி எவ்வளோ எண்டுக்கு போகிறவங்களோ அந்த அளவுக்கு திருப்பிட்டு போகணும். இந்த மாதிரி காலையில் சாயந்தரம் ரிப்பீட்டடாக பண்ணணும். First exercise. Second exercise நல்லா இந்த மாதிரி ஃப்ளாட்டாக படுத்துக்கணும். இந்த மாதிரி படுக்கும்போது பில்லோ வைக்கக்கூடாது. தலையை வந்து ரைட்டு லெஃப்ட்டு அவங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த சைடு வச்சுட்டு ஒரு தேர்ட்டி டிகிரி லிஃப்ட் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி டிகிரிலேருந்து ஒரு தேர்ட்டி டிகிரி லிஃப்ட் பண்ணிவிட்டு இதே பொசிஷனில் ஒரு ten seconds. One two three four five six seven eight nine ten. தலையை நேராக வச்சுட்டு படுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரைட் சைடு ரைட் சைடு அதே மாதிரி லிஃப்ட் பண்ணிவிட்டு ஒரு டென் செகண்ட்ஸ் எந்த அளவுக்கு கழுத்தை திருப்ப முடியுமோ திருப்பிட்டு அந்த பக்கம் பார்க்க வேண்டியதுதான். One two three four five six seven eight nine ten down. So இந்த மாதிரி இந்த ரெண்டு எக்ஸசைஸ் தான் பேசிக் எக்ஸசைஸ். இது ரெண்டையும் பண்ணணும் அப்படின்னா அதுக்கப்புறம் ஸ்டாண்டிங்கில் எக்ஸசைஸ் இருக்குது. இதுதான் ரொம்ப ஈஸியான எக்ஸசைஸ். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு எக்ஸசைஸ் பார்ப்போம். Thank you.